சார், தியாகனூர் பகுதியிலேயே இன்னொரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு தியான மண்டபம் இங்க இருக்கு. அங்கேயும் வந்து ஒரு புத்தர் சிலை வந்து காணப்படுது. இந்த புத்தர் சிலையுடைய வரலாற்றை பத்தி சொல்லுங்க.
ம், நிச்சயமா இந்த புத்தர் சிலையும் பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது தான். அங்கே நாம் ஏற்கனவே பார்த்த சிலையும் இந்த புத்தர் சிலையும் இரண்டும் ஒரே காலகட்டத்தை சேர்ந்தது தான். பன்னெண்டாம் நூற்றாண்டில் இங்கே மகதை மண்டலத்தில் இருந்த மன்னர்களால் இது செய்யப்பட்டிருக்க கூடும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த புத்தர் சிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை பீடத்தின் மீது புத்தர் தியான நிலையில் அமர்ந்திருக்கிறார். இவருக்கும் அந்த ஆடையானது காட்டப்பட்டிருக்கிறது. தலையை பார்த்தீங்கன்னா அந்த சுருள் முடி, அதன் மீது அந்த ஞான சுடர் காணப்படுகிறது. இந்த புத்தர் சிலையிலும் அந்த மூக்கானது சிதைக்கப்பட்ட நிலையில் இருந்தது. அது இப்போது சரி செய்யப்பட்டு இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தியான மண்டபத்தில் எந்த இந்து முறைப்படியான வழிபாடுகளும் கிடையாது. அந்த கோயிலில் இருந்தது போல இங்கு வழிபாடுகள் கிடையாது. இங்கு வரக்கூடியவர்கள் வெறும் தியானம் மட்டுமே இங்கு செய்ய வேண்டும் என்ற வகையில் இந்த புத்தர் சிலையானது மிகச் சிறப்பு வாய்ந்தது. இது வயல்வெளியில் தான் பின்னாடி இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரானவர் ஸ்பான்சர்கள் கொ- கொடையாளர்களை பிடித்து இந்த தியான மண்டபத்தை கட்டியுள்ளார். இந்த தியான மண்டபம் கட்டப்பட்ட பின்னர் இங்கு அஹ், சிங்கப்பூர், மலேசியா, சீனா போன்ற பகுதிகளிலிருந்து நிறைய புத்த மதத்தை சார்ந்தவர்கள் இங்கு வந்து ஆய்வுக்காகவும் வழிபாட்டுக்காகவும் வந்து சென்று கொண்டிருக்கிறார்.